இஸ்ரவேல் நாட்டை தாக்க சிரியா பலமுறை திட்டமிட்டான். ஆனால் தீர்க்கதரிசி எலிசா கடவுளின் அறிவுரையால் அந்த திட்டங்களை முன்கூட்டியே இஸ்ரவேல் ராஜாவிடம் தெரிவித்து அவரை பாதுகாத்தார். இது சிரியா ராஜாவுக்கு ஆச்சரியமாக இருந்தது. என் ரகசியங்களை யார் வெளியிடுகிறார்கள் என்று கேட்க ஒரு சேவகர் சொன்னான், இஸ்ரவேலில் எலிசா என்ற தீர்க்கதரிசி இருக்கிறார். அவர் உங்கள் சொற்களையும் அறிந்து ராஜாவிடம் தெரிவிக்கிறார் என்றான். அதனால் சீரிய ராஜா ஒரு பெரிய படையை அனுப்பி எலிசாவை பிடிக்கச் சொன்னான். அவர்கள் ராத்திரியிலே வந்து எலிசா இருப்பதை சுற்றி வளைத்தனர். அடுத்த நாள் காலை எலிசாவின் சேவகர் எழுந்து வெளியே பார்த்தபோது சிறிய படை முழுவதும் சுற்றியிருந்தது. பயந்து, ஐயா, நாம் என்ன செய்வோம் என்று கேட்டான். எலிசா அமைதியாக ஜெபித்தார். கடவுளே, என் சேவகரின் கண்களை திறந்தருளும் என்று. அந்த சேவகர் கண்கள் திறந்ததும் எலிசாவை சுற்றி அக்கினிமயமான ரதங்களும் குதிரைகளும் நிறைந்திருக்கின்றன என்பதை பார்த்தான். பின்னர் எலிசா மீண்டும் ஜெபித்தார். கடவுளே, இந்த படையின் கண்களிலே கண்மயக்கம் உண்டாவதாக என்றார். அந்த சிறிய படை முழுவதும் கண்மூடப்பட்டது. அவர்கள் எலிசாவை அடையாளம் காண முடியவில்லை. அந்த இடத்திலே அவர்களால் என்ன செய்வதென்று கூட அவர்களுக்கு தெரியவில்லை. எலிசா அவர்களிடம் சென்று, நீங்கள் சரியான இடத்தில் இல்லை, நான் உங்களை தேடுகிற மனிதனிடம் அழைத்துச் செல்லுகிறேன் என்று கூறி அவர்களை சமாரியா நகரத்திற்குள் அழைத்துச் சென்றார். அங்கே வந்ததும் எலிசா ஜெபித்தார், கடவுளே, இவர்கள் கண்களை திறந்தருளும் என்று. அவர்கள் கண்கள் திறந்ததும் அவர்கள் இஸ்ரவேல் ராஜாவின் நகரத்தில் இருப்பதை உணர்ந்தனர். இஸ்ரவேல் ராஜா அவர்களை கொல்லலாமா என்று கேட்டார். ஆனால் எலிசா கூறினார், இல்லை, அவர்களுக்கு உணவும் தண்ணீரும் கொடுத்து அவர்களை விடுங்கள் என்று. அந்த நாள் முதல் சிறிய படைகள் இஸ்ரவேலை தாக்கவே இல்லை. இது எலிசாவின் ஜெபத்தின் சக்தி. கடவுள் தன் ஊழியர்களை பாதுகாக்கிறார். ஜெபம் ஒரு வலிமையான ஆயுதம் என்பதை காட்டுகிறது. இது நம்மையும் ஊக்குவிக்கிறது. எனவே கிறிஸ்துவுக்குள் பிரியமான ஜனமே, இந்த கதை நமக்கு ஆழமான சத்தியங்களை வெளிப்படுத்துகிறது. அதாவது ஜெபத்தின் மூலம் நாம் தேவனுடைய வல்லமையை பயன்படுத்தி நமக்கு மறைவாய் ஒளிப்பிடத்தில் பேசப்படுகிற வார்த்தைகளை கூட அறிந்து கொள்ள முடியும். அது மாத்திரமல்ல, எங்களுக்கு விரோதமாய் பேசப்படுகிற எல்லா கிரியைகளையும் நாங்கள் அறிந்து கொள்ள முடியும். செய்யப்படுகிற எல்லா கிரியைகளையும் எங்களால் ஆண்டவர் மூலம் நாங்கள் அறிந்து கொள்ள முடியும். அதற்கு நீங்கள் எலிசாவை போல் கருத்தாய் ஜெபிக்க பழகிக்கொள்ள வேண்டும். அடுத்ததாக நாம் ஜெபத்தின் மூலம் ஆண்டவரிடத்தில் நம்முடைய ஆவிக்குரிய கண்களை திறந்து கொள்ளும்படி வேண்டிக் கொள்ள வேண்டும். இதனால் நம்முடைய பாதுகாப்புக்காக தேவன் வைத்திருக்கிற தூதர்களையும் நாம் கண்டுகொள்ள முடியும். அது மாத்திரமல்ல, சத்துருவானவன் எங்களுக்கு மறைவாக வைத்திருக்கிற எங்களுடைய ஆவிக்குரிய உலகத்திலே எதிராய் வைத்திருக்கிற கண்ணிகளையும் நாம் கண்டு அவற்றை ஜெபத்தின் மூலம் முறியடிக்க முடியும். எலிசா தன்னை சுற்றிலும் சீரிய இராணுவத்தினால் ஆபத்து உண்டாகின்ற வேளையிலே, ஆண்டவரே இவர்களுக்கு கண்மயக்கம் உண்டாகும்படி செய்யும் என்று ஜெபித்தார். உடனே அவர்களுக்கு என்ன செய்வதென்று தெரியாமல் தவித்தார். பின்பு அவரே இராணுவத்தினை வழிகாட்டி அரசனிடம் கொண்டு சென்று உணவும் கொடுத்து அவருடைய கண்மயக்கங்களை ஜெபத்தின் மூலம் கட்டவிழ்த்து விடுதலை பண்ணுகிறார். பாருங்கள், இந்த எலிசா செய்த காரியத்தை இன்று உங்களுடைய வாழ்க்கையிலே சத்துருவால் ஏவி விடப்படும் பொல்லாத மனிதர்கள், பிசாசுகள், பில்லிசூனிய ஆவிகள் எல்லாம் எழும்பி வருகிற நேரத்திலே செய்ய உங்களாலும் முடியும். எத்தனையோ பொல்லாத பிசாசுகள் உங்களை சூழ்ந்து கொள்ளுகின்றன. பொல்லாத மனுஷருடைய வல்லமைகள் உங்களை சூழ்ந்து நெருக்குகின்ற வேளையிலே நீங்கள் எலிசாவை போல் இப்படிப்பட்ட ஜெபங்களை பயன்படுத்தும் பொழுது அவைகளுக்கு கண்மயக்கம் உண்டாகும். அவைகளுடைய நெருக்குதல் இல்லாமலே போகும். நீங்கள் செய்ய வேண்டியது உங்களுடைய நாவுகளை திறந்து இந்த ஆவிக்குரிய மண்டலத்திலே அறிக்கை செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் எங்களுக்கு விரோதமாய் சத்துருவானவன் ஆவிக்குரிய மண்டலங்களிலே கொண்டு வருகிற போராட்டங்களை நாங்கள் நிர்மூலமாக்க முடியும். பிரியமானவர்களே, இந்த மாம்சத்துக்குரிய உலகத்திலே இருக்கிற போராட்டங்களில் நாங்கள் ஜெயம் பெற வேண்டுமாக இருந்தால், முதலாவது ஆவிக்குரிய உலகத்திலே சத்துருவானவன் எங்களுக்கு வைத்திருக்கிற எல்லா போராட்டங்களையும் நாங்கள் நிர்மூலமாக்க எங்களுக்கு தெரிந்திருக்க வேண்டும். அதற்காகத்தான் ஆண்டவர் அவருடைய பிள்ளைகளுக்கு அவருடைய நாமத்தின் பேரால் மிகப்பெரிய அதிகாரம் கொடுத்திருக்கிறார். சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதிக்கவும் சத்துருடைய சகல வல்லமைகளை மேற்கொள்ளவும் நான் உங்களுக்கு அதிகாரம் கொடுக்கிறேன், ஒன்றும் உங்களை சேதப்படுத்தாது என்று சொல்லி ஆண்டவர் வேதத்திலே எழுதியபடி கர்த்தர் எங்களுக்கு பெரிய அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். அந்த அதிகாரம் எங்களுடைய நாவிலே அவருடைய நாமத்தின் வாயிலாக வெளிப்பட வேண்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நீங்கள் இந்த ஆவிக்குரிய உலகத்திலே வெளிப்படுத்துகிற ஒவ்வொரு வார்த்தைகளும் பிசாசை சங்காரமாக்குகிற வார்த்தைகளாக இருக்க வேண்டும். அப்பொழுது உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் மாறுதல்களை காண முடியும். இன்று உங்களை நெருக்கி கொண்டிருக்கிற ஏதோ ஒரு சூழ்நிலையாக இருக்கலாம், ஒரு கடன் பாரமாக இருக்கலாம், ஒரு கவலையாக இருக்கலாம், சமாதான குறைச்சலாக இருக்கலாம். அந்த சூழ்நிலை மாறும்படி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நீங்கள் இந்த ஆவிக்குரிய உலகத்திலே அறிக்கை செய்ய வேண்டும். அந்த வார்த்தை அதை இல்லாமல் செய்ய வல்லமை உள்ளதாய் இருக்கிறது. தேவன் அந்த நேரத்திலே தேவதூதர்களை அனுப்பி உங்களை நெருக்குகிற பிசாசுகளை முறியடிக்க வல்லவராயிருக்கிறார். இந்த ரகசியத்தை தான் நாங்கள் இந்த எலிசாவினுடைய இந்த கதையினூடாக நாங்கள் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே பிரியமான ஜனமே, உங்களுடைய நாவிலே இருக்கிற அதிகாரம் எப்பொழுதும் நல்லவைகளை பேசட்டும். எப்பொழுதும் தீமையான காரியங்களை அழிக்கிறதற்காக அந்த அதிகாரம் உபயோகிக்கப்படட்டும். ஆகவே பிரியமானவர்களே, இனிமேலும் நீங்கள் சோர்ந்து போகாதபடி இந்த எலிசாவினுடைய இந்த வார்த்தையை போன்று உங்களுடைய வார்த்தைகள் அமையட்டும். பிசாசை நோக்கி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நீங்கள் சொல்லுகிற ஒவ்வொரு காரியமும் அவனை நொறுக்குகிறதாக அமையும். அதன் பின்னர் உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் விடுதலையை நிச்சயமாய் கண்டுகொள்ள முடியும். நாங்களும் இப்பொழுது ஜெபிப்போமா? ஹல்லேலூயா. நாங்களும் எலியாவைப் போல ஜெபித்தால் பரிசுத்த ஆவியானவர் எங்களுக்கும் பிசாசின் பிடியிலே இருந்து விடுதலையை கொடுப்பது நிச்சயம். இப்பொழுதும் என்னோடு இணைந்து இந்த ஜெப வேளையிலே இந்த ஜெபத்தை ஏறெடுப்பீர்களா? ஹல்லேலூயா. பரிசுத்த ஆவியானவரே, ஜீவனின் அதிபதியே, கர்த்தாதி கர்த்தாவே, சிங்காசனத்தில் வீற்றிருக்கிறவரே, இந்த ஜெப வேளையிலும் ஆண்டவரே சுவாமி தகப்பனே, இணைகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய கரத்திலே நான் ஒப்புக் கொடுக்கிறேன். எந்த இடத்திலே இருந்தாலும் கர்த்தாவே, இந்த பிள்ளைகளை சூழ்ந்து கொள்ளுகிற எல்லா ஆண்டவரே சத்ருவானுடைய வளைந்து கொள்ளுதலின் தாக்குதல்கள் இல்லாமல் போகும்படியாய் ஆண்டவரை உருவின பட்டயத்தோடும் அக்கினிமயமான ரதங்களை உம்முடைய தேவ தூதர்கள் இயேசுவின் நாமத்தில் இறங்குவார்களாக. அன்று ஆண்டவரே சுவாமி எலிசாவை சீரியன் தண்டுகள் சூழ்ந்து கொண்ட பொழுது கர்த்தாவே இயேசு சுவாமி எலியா உம்மை பார்த்து ஆண்டவரே எப்படி செபித்தார், இவர்களுடைய கண்களிலே கண்மயக்கம் உண்டாவதாக என்று. ஆண்டவரே, இந்த வேளையிலும் இந்த செப வேளையிலும் ஆண்டவரே செபித்து கொண்டிருக்கிற பிள்ளைகளை சூழ்ந்து கொண்டிருக்கிற எல்லா பிசாசினுடைய கிரியைகள் மேலும் கண்மயக்கம் உண்டாகட்டும். வேலைத்தளத்திலே பிள்ளைகளை நெருக்குகிற எல்லா துன்பங்களின் மேலேயும் கண்மயக்கம் உண்டாகட்டும். ஆண்டவரே, குடும்பங்களுக்குள்ளே சூழ்ந்து கொள்ளுகிற எல்லா அந்தகார கிரியைகள் மேலேயும் கண்மயக்கம் உண்டாகட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. குடும்ப வாழ்க்கையிலே ஆண்டவரே சுவாமி போராட்டங்களை கொண்டு வருகிற, சமாதான குறைச்சல்களை கொண்டு வருகிற, வருமான இழப்பை கொண்டு வருகிற எல்லா பிசாசின் கிரியைகள் மேலேயும் கண்மயக்கம் உண்டாகும்படி செபிக்கிறோம். பரிசுத்த ஆவியானவரே, இந்த வேளையிலும் அனலாய் நீர் இறங்குவீராக. அக்கினிமயமான ரதத்தை உடைய தேவ தூதர்கள் ஆயிரம் பதினாயிரமாய் இந்த செப வேளையிலும் கர்த்தாவே இறங்கும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்திலே செபிக்கிறோம். பிசாசுக்கான யுத்தம் இயேசுவின் நாமத்தினால் இப்பொழுதே நடப்பதாக. தேவதூதர்களை ஆண்டவரே நீர் கட்டளையிடுவீராக. வானமண்டலத்திலே கிரியை செய்கிற பொல்லாத ஆவிகள் இயேசுவின் பரலோக அக்கினினாலே சுட்டரிக்கப்படுவதாக. ஆண்டவரே, கண்ணீருக்குட்படுத்தும் வகையில் இந்த பிள்ளைகளை இவ்வளவு நாளும் வளைந்து கொண்டிருந்த எல்லா சுற்றி இருந்த எல்லா பிசாசானவனுடைய கிரியைகளும் இந்த நேரம் முதல் இயேசுவின் நாமத்திலே சுட்டரிக்கப்படுவதாக. இந்த பிசாசின் கிரியைகள் மீண்டும் வராதபடி அவைகள் மேல் கண்மயக்கம் உண்டாவதா இயேசுவின் நாமத்தினாலே. இஸ்ரவேலை தாக்கும்படி அந்த படைகள், அந்த சீரிய இராணுவம் அன்று முதல் வரவே இல்லை என்று எழுதப்பட்டபடி இயேசுவின் நாமத்தினாலே நாங்கள் இந்த பிள்ளைகளை சூழ்ந்து கொண்டிருக்கிற எல்லா இருளின் கிரியைகளின் மேலே கண்மயக்கம் உண்டாக்கி செபிக்கிறோம். பரிசுத்த ஆவியானவரே, நீங்க கிரியை செய்யுங்க, நீங்க விடுதலை கொடுங்க. மீண்டும் இந்த துன்பங்கள், மீண்டும் இந்த நெருக்குதல்கள் இந்த மகனையோ இந்த மகளையோ இந்த குடும்பத்தையோ அணுகாதபடி நீர்வேலி அடைப்பீராக. இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். அன்பான கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவஜனமே, இந்த ஜெபம் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் அமைந்திருந்தால் இந்த சேனலை நீங்கள் Subscribe பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். தொடர்ந்தும் இந்த சேனல் மூலமாக நான் பதிவிடப் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுடைய வாழ்க்கையிலே ஆண்டவருடைய மெய்யான விடுதலையை கொண்டு வரும் என நான் விசுவாசிக்கிறேன். நீங்கள் விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பீர்கள். விடுதலை கொடுக்கிறவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ஆகவே அவருடைய நாமம் மகிமைப்படும்படியாக இந்த சேனலை நீங்கள் Subscribe பண்ணிக்கொள்ள விரும்பினால் இப்பொழுதே Subscribe பண்ணி வையுங்கள். தொடர்ச்சியாக நான் உங்களுக்காக, உங்கள் விடுதலைக்காக வேதத்திலே இருந்து விடுதலை கொடுக்கிற வார்த்தைகளையும் அதன் ரகசியங்களையும் உங்களுக்கு கூறி, நான் அதன் பின்னர் ஏறெடுக்கிற அந்த ஜெபத்தோடு கூட நீங்களும் இணைந்து ஜெபியுங்கள். கர்த்தர் நிச்சயம் உங்களுக்காக யுத்தம் பண்ணி உங்களுடைய போராட்டங்களில் இருந்து உங்களை விடுதலையாக்க வல்லவராயிருக்கிறார். இயேசு கிறிஸ்து தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.